வருமா வராதா?
வருமா வருமா வராதா?
வராதா? வருமா வருமா வராதா?
வராதா?
வருமா
வராதா?
வரும், ஆனா வராது.
இந்தியாவிலேயே பெரிய மருத்துவமனை திட்டம் இன்னைக்கு வரைக்கும் ஒத்த செங்கலோட நிக்குது.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஒரே ஒரு பேட்டிங்க, சும்மா கிளி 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 கிளின்னு கிழித்து எடுத்திருக்கிறார் நம்ம தோழர் பிரகாஷ் ராஜ், நடிகர் பிரகாஷ் ராஜ். சன் தொலைக்காட்சிக்கு அருமை தோழர் குணசேகரன் அவர்களுக்கு அளித்திருக்கக்கூடிய பேட்டியில அப்படி கிழிச்சு எரிஞ்சிருக்கிறார். யார் அப்படின்னா நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்களையும் நம்முடைய நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களையும். இந்த ஒரு பேட்டியை இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்த்தாலே பாஜகவுக்கு ஒரு சீட்டு தேராது அப்படிங்கிற அளவுக்கு கிழித்து எறிந்திருக்கிறார். அந்த பேட்டியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு சிறு பகுதியும் நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். அவர் எழுப்பிய கேள்விகளை, சில முக்கியமான கேள்விகள் இருக்குது, அதை பத்தி நம்ம பேசுறோம். நாட்டு மக்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு பேட்டி அப்படின்னு நான் பாக்குறேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து வாயிலேயே வடை சுடக்கூடிய நம்முடைய நரேந்திர தாமோதரதாஸ் தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை மீண்டும் வாயில வடை சுட்டிருக்கிறாரு. பட்டதாரிகளுக்கு பக்கோடா விற்க சொன்ன இந்த நரேந்திர தாமோதரதாஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. அதையும் சேர்த்து நம்ம வந்து நாமளும் நம்ம பங்குக்கு கொஞ்சம் கிளி கிளின்னு கிழிப்போம். வீடியோவுக்கு செல்வோம். அதற்கு முன்பாக அனைவருக்கும் வாழ்த்துகள், வாழ்த்துகள், வாழ்த்துகள். ஏன் அப்படின்னு கேட்டா இன்னைக்கு புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரினுடைய பிறந்த தினம். இது சமத்துவ நாளாக இன்றைக்கு கடைபிடிக்கப்படுகிறது. ஸோ அந்த விதத்துல சமத்துவம் பிறக்கட்டும், சகோதரத்துவம் பிறக்கட்டும், எல்லா இடத்துலையும் வந்து ஆஹ் சாதிய மத நல்லிணக்கம் மலரட்டும் என்று சொல்லி டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய நினைவை போற்றி நாம இந்த வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம், இதில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். பிரகாஷ்ராஜ் அவர்கள் சும்மாவே வந்து ஆடுவார். இதுல காலில் சலங்கை கட்டி விட்டா அப்படின்னு நம்ம ஊர்ல சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சும்மாவே அவர் வந்து பாஜகனா கிளி கிளின்னு கிழிப்பாரு. இப்ப தேர்தல் நேரம் வேற. அவர் ரொம்ப லாஜிக்கா நியாயமா ஒரு கேள்வி எழுப்பியிருக்காருங்க. என்ன கேள்வி அப்படின்னா, பெட்ரோல் டீசல் விலை உயர்வை பத்தி கேள்விதான். ஆனா அதுல வந்து அவர் வேற ஒரு லாஜிக் வைக்கிறார். அது ரொம்ப முக்கியமான லாஜிக். என்ன லாஜிக் சொல்றாருன்னா, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு பத்து ரூபாய் தானே, இருபது ரூபாய் தானே, நாற்பது ரூபா தானே, ஐம்பது ரூபா தானே அப்படின்னு சொல்றாங்க. இந்த தேசத்திற்காக அப்படிலாம் பேசுறாங்க இல்லையா? அது வந்து பெட்ரோல் டீசல் விலை உயர்வு என்பது வெறும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு மட்டுமல்ல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு லாஜிக் சொல்றாரு. சோ அந்த லாஜிக் ரொம்ப ரொம்ப முக்கியமான லாஜிக். அதுவும் எந்த நேரத்துல அப்படின்னா, இப்ப திருப்பியும் மீண்டும் வாயால் வடை சுடுகிறார் பாருங்க மோடி. எந்த நேரத்துல இந்த தேர்தல் வந்த உடனே அவருடைய தேர்தல் அறிக்கை, பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை இன்னைக்கு வெளியாயிருக்குதுங்க. வடைன்னா வடை, உங்க வீட்டு வடை எங்க வீட்டு வடை இல்ல, அப்படி சுட்டு தள்ளி இருக்கிறாரு நம்ம மோடி. இந்த பத்து வருஷத்துல என்ன செஞ்சோங்கிறத கடைசி வரைக்கும் சொல்லல. திருப்பி என்ன சொல்றாருன்னா, அமாரா தேஷ்மே இந்தியாஹே வல்லரசாகணும்னாஹே அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. சார், நீங்க பத்து வருஷத்துல என்ன செஞ்சீங்க? தேர்தல் அறிக்கையில இல்லவே இல்லை. சோ இதை கா இது இதை பார்த்துட்டு நீங்க பிரகாஷ்ராஜோட அந்த பேட்டியை புரிந்து கொள்கின்ற பொழுதுதான் பிரகாஷ்ராஜ் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் எவ்வளவு நியாயமான கேள்விகள் அப்படின்னு தெரியும். பிரகாஷ்ராஜனுடைய அந்த பேட்டியினுடைய ஒரு சிறு பகுதியை நீங்க முதல்ல பாத்துருங்க. அதன் பிறகு அதுல ரொம்ப லாஜிக்கான சில கேள்வி இருக்குது. இப்போ பலரும் மறந்திருப்பீங்க. இது என்ன எதை மறந்திருப்பீங்க? நான் பிரகாஷ்ராஜ் பேட்டி உங்களுக்கு காட்டிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்தது. ரெண்டாயிரத்தி பதினான்கில் கொடுத்த தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டுச்சு? அதையெல்லாம் செஞ்சிருச்சா பாஜக? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்கப்பட்டுச்சு பாஜகவால். அதெல்லாம் செஞ்சு கிழிச்சிட்டாங்களா அப்படிங்கிறத அந்த அறிக்கை நம்ம கிட்ட இருக்கு. ஆதாரத்தோட நாம நம்ம பங்குக்கும் என்ன செய்வோம், கொஞ்சம் கிளி கிளின்னு கிழிப்போம். முதல்ல பிரகாஷ்ராஜ் அந்த பேட்டியினுடைய ஒரு சிறு பகுதி பாருங்க.
நண்பர் ஒருத்தர் சொன்னான், இருபது ரூபாய் தானடா. டேய், இருபது ரூபாய் இல்லடா செல்லம், அது இருபது ரூபாய் நீ ஒரு லிட்டர் பெட்ரோல் போடும்போது, அதுக்கப்புறம் உன் குழந்தைய ஸ்கூலுக்கு ட்ராப் பண்ண போறல்ல, அவங்க வந்து ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக வேணுங்க, பெட்ரோல் விலை ஆயிடுச்சுங்கன்பாங்க, அதுக்கு ஒரு அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். நீ ஆட்டோ ஏறுனா, அண்ணே பெட்ரோல் விலை ஆச்சு கொஞ்சம் போட்டு கொடுங்கண்ணே, கொஞ்சம் அதிகம் பண்ணேன்பா. அரிசி வாங்க போனான், ஐம்பது ரூபாய் கொடுக்குறடா நீ, அது இருபது ரூபாய் இல்லை.
பாத்துட்டீங்களா? இப்ப பிரகாஷ்ராஜ் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வியா இல்லையா? அவர் என்ன கேட்கிறாரு? பெட்ரோல் டீசலின் மீதான விலை உயர்வு என்பது வெறும் பெட்ரோல் டீசல் மீதான விலை உயர்வு அல்ல. டீசல் விலை உயர்கின்ற பொழுது அத்தியாவசிய பொருட்கள் அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லாம், சர்க்கரை, கோதுமை எல்லாவற்றினுடைய விலையும் உயரும். காய்கறியினுடைய விலை உயரும். ஏன் அப்படின்னா டீசலை பயன்படுத்தி தான் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்றோம். ஒரு இடத்தில் விளையக்கூடிய அரிசியோ கோதுமையோ தானியங்களையோ காய்கறியோ இன்னொரு இடத்துக்கு டீசலை பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள், சரக்கு வாகனங்கள் இல்லையா, அது அதன் மூலம் தான் நம்ம கொண்டு போறோம் லாரி. அப்போ டீசல் விலை உயர்ந்துச்சுன்னா இது எல்லாவற்றினுடைய விலையும் உயரும். ஒண்ணு. சாதாரணமா நீங்க ஸ்கூல்ல போய் ஃபீஸ் கட்ட போனீங்கன்னா கூட சார் பெட்ரோல் டீசல் விலை எல்லாம் ஏறி போச்சு சார் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க. இப்ப டீசல் விலை ஏறிச்சுன்னா என்ன செய்வாங்க? நம்முடைய பிள்ளைகளினுடைய கல்வி கட்டணம் உயரும். டிரான்ஸ்போர்ட் என்ன செய்வாங்க, பள்ளி பேருந்துகள் அதோட கட்டணத்தை உயர்த்துவாங்க, தனியார் பள்ளிகளை சொல்றேன். அப்போ இது வந்து எல்லா இடங்களிலும் என்ன செய்யும், இது ரிஃப்ளெக்ட் ஆகும். வெறும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு மட்டுமல்ல, நீங்க போடுற சும்மா ஒரு உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்றேன், ஒரு ஒரு சாமானியன் பயன்படுத்தக்கூடிய உள்ளாடையிலிருந்து ஒவ்வொன்னோட விலையும் ஏறி போங்க. அதான பிரச்சனை இல்லையா? அப்போ திங்கிற சோத்து எல்லாத்துக்கும் விலை ஏறுகிறது. அப்போ இதை வந்து நீங்க எப்படி டாலரேட் பண்ண முடியும் என்று பிரகாஷ்ராஜ் ஒரு கேள்வி எழுப்புகிறார். இது ரொம்ப நியாயமான கேள்வி. ஏன் அப்படின்னா இப்ப நீங்க ஒண்ணு இல்லைங்க, இந்த பிரதமர் தான் இவரு எதிர்கட்சியா இருக்கின்ற பொழுது என்ன சொன்னாருங்கிறது இருக்குல்ல. இவங்க ஏன் இப்ப நம்ம ஏன் பெட்ரோல் டீசல் விலை உயர்வை திருப்பி திருப்பி பேசுறோம் அப்படின்னு சொன்னா, இந்த பிரதமர் குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது சொன்னதை நான் ஆதாரத்தோட சொல்றேன். அவர் என்ன சொன்னாரு? பெட்ரோல் இங்க இங்க தமிழிசை சொன்னாங்க பாருங்க, பெட்ரோல் விலை பதற வைக்கிறது, மண்ணெண்ணெய் விலை மரண அடி கொடுக்கிறது, டீசல் விலையோ திடுக்கிட வைக்கிறது நாங்க இல்லையா? இதை மாதிரி நரேந்திர மோடி, நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன் நீங்க பாருங்க.
அவர் வந்து ரெண்டாயிரத்தி பனிரெண்டு மே இருபத்தி மூன்று இரவு எட்டு இருபத்தி நான்கு மணிக்கு ஒரு ட்வீட் போடுறாரு. சரியா? அவர் அப்ப குஜராத் முதலமைச்சர். என்ன சொல்றாரு? Massive hike in petrol prices is a prime example of the failure of Congress led U P A. Congress தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசினுடைய மிகப்பெரிய தோல்விக்கு உதாரணம் இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, பெட்ரோல் விலை உயர்வு. This will put a burden of hundreds of crores on Gujarat. கோடிக்கணக்கான குஜராத் மக்களினுடைய தலையில் இது ஒரு பெரும் சுமை, ஒரு பேரிடி என்று சொன்னார். எப்ப? ரெண்டாயிரத்தி பனி பனிரெண்டுல இவர் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது அன்றைக்கு காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில பெட்ரோல் விலை நாலனா இருபத்தஞ்சு காசு ஐம்பது காசு உயர்ந்த போது, அது ஏன் உயர்த்தப்பட்டுச்சு அப்படின்னா, அது உயரல, கச்சா எண்ணெய் விலை உயர்ந்தது. கச்சா எண்ணெய் விலை பன்மடங்கு உயர்ந்த பொழுது வெறும் இருபத்தஞ்சு காசு ஐம்பது காசு உயர்ந்ததற்கு மோடி கொந்தளித்து போய் போட்ட ட்வீட் தான் இது. ரைட்டா? அப்படி இருபத்தஞ்சு காசு ஐம்பது காசு உயர்ந்த பொழுதுதான் அக்கா தமிழிசை வானத்திற்கும் பூமிக்கும் குதித்தார். பெட்ரோல் விலை பதற வைக்கிறது, மண்ணெண்ணெய் விலை மரண அடி குடிக்கிறதெல்லாம் சொன்னார். இப்ப கச்சா எண்ணெய் விலை குறைந்த போது நீங்க வரி மேல வரி மேல வரி மேல வரி போட்டு நீங்க பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்துனீங்க. அதுவும் எப்ப? கொரோனா பேரிடர் காலத்தில் அப்படிங்கிறதா இப்ப பிரகாஷ்ராஜ் போன்றவருடைய கேள்வி. அப்போ வெறும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு அல்ல, இது எல்லாவற்றிலும் எல்லா விதமான சமூகத்தினுடைய நம்முடைய வாழ்வியலிலும் இது எதிரொலிக்கும், தாக்கத்தை ஏற்படுத்தும். ரைட், இது ஒண்ணு. இப்போ இதற்கு இவங்க யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன் வரியை உயர்த்தி பெட்ரோல் டீசல் விலை குறைந்த பிறகும் ஏன் வரியை உயர்த்தி நீங்க பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை உயர்த்தினீர்கள் என்பதற்கு இந்த நிமிடம் வரை யார்ட்ட பதில் இருக்காது. பிரதமரிடமோ நிர்மலா சீதாராமனிடமோ அல்லது இங்க இருக்கக்கூடிய அந்த தற்குறி அண்ணாமலையிடமோ பதில் இருக்காது. ரைட், மாறாக வானத்துக்கு மூவிக்கு குதிப்பாங்க. இப்போ தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கிறார் மோடி. நான் என்ன கேட்கிறேன், பத்தாண்டுகள் நீங்கள் பிரதமராக இருந்தீர்கள். இந்த பத்தாண்டுகளில் செய்த சாதனைகளை பற்றி நீங்க தேர்தல் அறிக்கையில விரிவாக விளக்கி இருக்கணும். விளக்கல. நீங்க மாறாக என்ன சொல்றீங்க? ஆஹ் திருப்பியும் ஹமாரா தேசமே பெண்கள் ஹே சக்தி ஹே மலைவாழ் பழங்குடியின மக்கள் ஹேன்னு திருப்பியும். சார் எவ்வளவு போர் அடிக்குது சார், இரிட்டேட் ஆகுது சார் நீங்க பண்ற வேலை. யாரு மோடி பண்ற வேலை இருக்குல்ல, எத்தனை நாளைக்கு சார் பத்தாண்டுகளை நீங்க என்ன செஞ்சீங்கிறது எப்ப சொல்லுவீங்கன்னு எல்லாரும் கதறோமே, ஒட்டுமொத்த தேசமும் கதறுகிறதே, அதுக்கு பதிலே இல்லை. நீங்க நீங்க வாயில தான் வடை சுடுறீங்க அப்படிங்கிறதுக்கு நாங்க ஏன் சொல்றோம்னா, இப்ப நான் ஸ்கிரீன்ல ஒண்ணு காட்டுறேன், நீங்க பாருங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு மேனிபெஸ்டோ, பாஜகவோட மேனிபெஸ்டோ தேர்தல் அறிக்கை, பக்கம் ஐந்து. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிளாக் மணியை திரும்ப கொண்டு வருவோம் அப்படிங்கிறத பத்தி சொல்றாங்க. பக்கம் ஐந்துல ரெண்டாயிரத்தி பதினொ பதினான்கு தேர்தல் அறிக்கையில அதுல என்ன சொல்றாங்க? By minimising the scope of corruption, we will ensure minimize minimization of the generation of black money. B J P is committed to initiate the process of tracking down and bringing back black money stashed in foreign banks and offshore accounts. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய முதலீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் வெளிநாட்டு வங்கிகளிலிருந்து நாங்கள் மீட்டுக் கொண்டு வருவோம். We will set up a task force for this purpose and to recommend amendments to existing laws or enact new laws. இதற்காக நாங்கள் புதிய சட்டங்களை போடுவோம். அப்படி பத்து வருஷத்துல புதிய சட்டங்கள் என்ன பிறப்பித்திருக்க பிறப்பித்தீர்கள்? கருப்பு பணத்தை கள்ள பணத்தை நீங்க ஒழிப்பதற்கு புதிய சட்டங்கள் என்ன கொண்டு வந்தீர்கள்? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. வெளிநாடுகளிலிருந்து மீட்கப்பட்ட கருப்பு பணம் எவ்வளவு? எதுவுமே தரவு இல்லை. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இது ரெண்டாயிரத்தி பதினான்குல அவங்க கொடுத்த தேர்தல் அறிக்கை. ரெண்டாயிரத்தி பதினான்குல அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பத்து ஆண்டுகளில் வரலாறு காணாத அளவிற்கு சுவிஸ் வங்கிகளில் இந்தியர்களுடைய பெரு முதலாளிகளுடைய கருப்பு பணம் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று பத்திரிகை செய்தி. பதினான்கு ஆண்டுகளில், அதையும் நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன், பதினான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு புதிய உச்சம். சுவிஸ் வங்கிகளில் இந்தியர்களின் நிதி முப்பதாயிரத்தி ஐநூறு கோடி. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுங்க. இப்ப இன்னும் அதிகமா இருக்கும். அப்ப நான் என்ன கேட்கிறேன், நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் சொல்லுகிறார், கருப்பு பணம் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எப்பொழுது மீட்பீர்கள் என்ற கேள்விக்கு பதிலளிக்கிறார். வெளிநாட்டு வங்கிகளில் இருப்பது எல்லாம் கருப்பு பணம் என்று முடிவு செய்ய முடியாது. நீங்க என்ன சொன்னீங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இல்லையா? இப்ப என்ன சொல்றீங்க? அப்ப பெருமுதலாளிகளுக்கு நீங்கள் தொடர்ந்து சலுகை கொடுத்து கருப்பு பணத்தை அதிகமாக்கி இருக்கீங்க. வெளிநாடுகளில் முதலீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கருப்பு பணம் அதிகமாகி இருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்தியாவில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்திருக்கிறது. இந்த வாட்டி நீங்க சொல்றீங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வேலையில்லா திண்டாட்டத்தை என்ன செய்வோம்? இப்ப நான் ஸ்கிரீன் இன்னொன்னு காட்டுறேன் பாருங்க. நான் பலமுறை சொன்னது Tamil Kelvi தான், அதை முதல்ல இருந்து அமலப்படுத்தி வருகிறது. போர் முனைக்கு வேலைக்கு செல்பவதற்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறார்கள். பாருங்க, நீங்க ஸ்கிரீன்ல பாருங்க. அது இவங்க எல்லாம் ஐடிஐ போன்ற படிப்புகளை படித்துவிட்டு போர் நடக்கக்கூடிய பகுதிகளுக்கு வேலைக்கு செல்வதற்கு ஆள் எடுக்க ஆள் எடுக்கிறாங்க. அங்க கியூல போய் நிக்கிறாங்க. நம்ம ஊர்ல போய் இப்படி நிப்பானா? ஏன்? ஏன்னா தமிழ்நாடு வளர்ச்சியடைந்த மாநிலமாக இருக்கிறது. வட இந்தியாவில் டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய பாஜக ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் ஒன்றியத்திலும் பாஜக ஆட்சி, உத்தரப்பிரதேசத்திலும் பாஜக ஆட்சி. படித்த இளைஞர்கள், தொழில்நுட்ப கல்வி பயின்ற இளைஞர்கள் வெளிநாடுகளுக்கு, எந்த மாதிரி நாடுகளுக்கு, ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கக்கூடிய பகுதிகளுக்கு, இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் நடக்கக்கூடிய பகுதிகளுக்கு உயிரை பணயம் வைத்து வேலைக்கு போறதுக்கு கியூல நிக்கிறான். அப்ப ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலை என்று சொன்னீர்களே, பத்து ஆண்டுகளில் இருபது கோடி வேலை வாய்ப்புகள் உருவாகி இருக்க வேண்டும். என்ன ஆச்சு? இப்போ உங்களுக்கு எல்லாம் நினைவு இருக்கிறதா? எல்லாருக்கும் நமக்கு மறதி தான், நம்முடைய மக்களுடைய மறதி தான் பாஜகவிற்கு பெரிய பலமே. ஸ்வச் பாரத் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தார், தூய்மை இந்தியா. என்னாச்சு? யாருக்கும் தெரியாது. Made in India, make in India அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தார், மேக் இன் இந்தியா. அந்த மேக் இன் இந்தியா என்ன என்னாச்சு? தெரியாது. டிஜிட்டல் இந்தியா என்னாச்சு? தெரியாது. இருநூத்தி ஐம்பது ரூபா ஐநூறு ரூபாய்க்கு நாங்க எல்லாருக்கும் போன் கொடுப்போம் அப்படின்னு ஒரு விளம்பரம் போட்டார், ஞாபகம் இருக்குதா? யாருக்கா ஞாபகம் இருக்குதா? அது அது என்னாச்சு? தெரியாது. அப்போ இவர் இவர் புதிய புதிய இந்தியாவா பெத்து போட்டாங்க. அந்த புதிய புதிய இந்தியாவா இவர்கள் பெத்து போட்ட இந்தியாலாம் என்ன ஆச்சு? யாருக்கா தெரியுமா? தெரியாது. வாய்க்கு வரதெல்லாம் இந்தியா தான். Make in India, digital India, அதனால ஸ்வச் பாரத், கொஞ்சம் நஞ்சமா எல்லாம் எங்க போச்சு யாருக்கும் தெரியாது. இப்போ இப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல இவங்க இன்னொன்னு சொன்னாங்க, இவருடைய தேர்தல் அறிக்கை வாயில் வடை சுடுவது அப்படிங்கிறது சொல்றேன். அப்புறம் ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புன்னு சொன்னாங்க. கேட்டப்ப என்ன சொன்னாங்க? இளைஞர்கள் பக்கோடா விற்க வேண்டும், பக்கோடா வித்து பொழைச்சுக்கலாம்னாங்க. ஏங்க பக்கோடா வித்து பொழைக்கலாம்னு சொல்றதுக்கு நீங்க எதுக்குங்க இருக்கிறீங்க நம்ம கேட்டோம். உடனே ஆ பக்கோடா விற்கிற வேலையை கொச்சைப்படுத்திருக்கலாம். பக்கோடா விற்கிற வேலையை யாரும் கொச்சப்படுத்தலையா? படித்த பட்டதாரி இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலை வாய்ப்பு என்று சொல்லிவிட்டு நீ பக்கோடா போட்டு கூட பொழைச்சிக்கலாம்னு சொல்றதுக்கு நீங்க எதுக்குன்னு கேட்டோம் இல்லையா? சோ நீங்க உங்களுடைய ஆட்சியில பட்டதாரி இளைஞர்களுக்கு பக்கோடா கொடுத்தீர்கள், சாமானிய மக்களுக்கு அல்வா கொடுத்தீர்கள், அதுவும் வாயிலேயே கிண்டிய அல்வா இல்லையா? இதை தாண்டி இவங்க ரெண்டாயிரத்தி பதினான்கு மேனிபெஸ்டோல இன்னொன்னு சொன்னாங்க, விவசாயிகளின் வருமானத்தை minimum fifty percentage profit for farmers, குறைந்தபட்சம் ஐம்பது விழுக்காடு விவசாயிகளுக்கு லாபம் தரக்கூடியதை நாங்க வந்து உத்தரவாதப்படுத்துவோம் அப்படின்னு. ஸ்கிரீன்ல பாருங்க, minimum fifty percentage profit for farmers, விவசாயிகளுக்கு ஐம்பது விழுக்காடு லாபம், லாபம் என்பது உத்தரவாதம் அப்படின்னு சொன்னீங்க. உத்தரவாதப்படுத்திட்டீங்களா? இதை கேட்டுத்தானே விவசாயிகள் போராட்டம் நடத்துகிறார்கள். போராட்டம் நடத்தக்கூடிய விவசாயிகளின் மீது காரை விட்டு ஏத்துனீங்க, துப்பாக்கி சூடு நடத்துனீங்க. சோ அதுவும் போச்சு. இன்னொன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மேனிபெஸ்டோ பேஜ் பதிமூணு, டப்ளிங் ஃபார்மர்ஸ் இன்கம் அப்படின்னீங்க. டப்ளிங்னா இரண்டு மடங்கு, விவசாயிகளுடைய வருமானம் இரண்டு மடங்கு அப்படின்னீங்க. ஆக்கிட்டீங்களா? இல்ல. அப்ப நீங்க சொன்னது எல்லாமே என்னது? பொய், பித்தலாட்டம், வாயில வடை சுடுறது இல்லையா? இதைத்தான் இன்னைக்கு தமிழ்நாடு கேட்கிறது, ஒட்டுமொத்த இந்தியாவும் கேட்கிறது. ஏன் வாயில் வடை சுடுகிறீர்கள், ஏன் மக்களை ஏமாற்றுகிறீர்கள்? இதைத்தான் இன்னைக்கு பிரகாஷ்ராஜும் கேட்டிருக்கிறார். அப்ப இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க வந்து எதிர்கட்சிகளை வைத்து எதிர்கட்சிகளை வந்து சிதைத்து நீங்க வந்து ஒரு கூட்டணி. இப்போ முதல்ல என்ன செஞ்சீங்க? டிடிவி தினகரனை வெளியில அனுப்பிட்டு ஓபிஎஸ் கையில எடுத்துக்கிட்டு ஓபிஎஸ்ஸையும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்னாக்கி டிடிவி தினகரனை வெளியில நிறுத்தினீங்க.
இப்ப எடப்பாடி பழனிசாமியை வெளியில நிறுத்திட்டு டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் கூட்டு வச்சுக்கிட்டு டிடிவி தான் உண்மையான அதிமுக அப்படின்னு யார் சொல்றா? அண்ணாமலை சொல்றாரு. உண்மையான அதிமுக யாருங்கிறத அதிமுக காரன் பாத்துப்பான். உனக்கு என்ன தம்பி வேலை? அது அதிமுக பிரச்சனை தானே, நீ ஏன் அடுத்த கட்சி பிரச்சனை தலையிடுற? இது இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் யாரு? இவங்க எல்லாம் தான். யாரு? இதே எடப்பாடி பழனிசாமி, இதே ஓபிஎஸ், இதே டிடிவி. உங்க கட்சி விவகாரத்துல அவனை மூக்க நுழைக்க விட்டீங்க பாஜக காரனை. இன்னைக்கு அவன் உங்க வீட்டுக்குள்ள உட்காந்து பஞ்சாயத்து பண்றான், நாட்டாம பண்றான் இல்லையா? இதே டிடிவி அன்னைக்கு என்ன சொன்னாரு? பாஜக வந்து என்ன செய்யுது, பாஜகவுக்கு இதா வேலை, ஆளுநருக்கு இதா வேலை, ஓபிஎஸ்சியும் டி எடப்பாடியும் கரம் கோர்த்து வைக்கிறார், கை கோர்த்து வைக்கிறார், அதிமுக வந்து இயக்குறதே பாஜக தான், அதிமுக பிரச்சனை பாஜக எதுக்கு தலையிடணும்லாம் டிடிவி பேசினாரு. இன்னைக்கு அதே டிடிவி வேற வழி இல்லாம, நீங்க கொடுமையை பாருங்க, ஒரு முன்னாள் முதலமைச்சருங்க ஓபிஎஸ், ஓபிஎஸ்க்கு ஆதரித்து போய் பேசுறதுக்கு யார் போறா? ஓபிஎஸ் நின்னு அப்படியே வணக்கம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் பெரிய மாபெரும் தலைவர் மாதிரி அண்ணாமலை போய் என்ன செய்யறாரு? ஓபிஎஸ்க்கு ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு. நான் வர்ற வழியில வந்து இது சொன்னாங்க, நான் வந்து தேர்தல் பரப்புரைக்கா வந்துட்டு இருக்கேன், எனக்கு முன்னாடி ஒரு வண்டி போகுது, அதுல வந்து சொல்றாங்க, அண்ணாமலையினுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், ஓபிஎஸ்சினுடைய ஆட்சி பெற்ற ஆசி பெற்ற வேட்பாளர், டிடிவி தினகரனின் ஆசி பெற்ற வேட்பாளர், பாரிவேந்தரின் ஆசி பெற்ற வேட்பாளர், இதெல்லாம் அவங்க சொல்றாங்க. எனக்கு இவங்களெல்லாம் யோசிச்சு பார்த்தேன், அண்ணாமலை, ஓபிஎஸ், டிடிவி, பாரிவேந்தர், ஏசி சண்முகத்தின் ஆசி பெற்ற வேட்பாளர், இப்படிலாம் சொல்லிட்டு வராங்க. நீங்க இன்னைக்கு பாஜக என்ன பண்ணி வச்சிருக்குன்னு புரியுதா உங்களுக்கு? இவர்களை எல்லாம் மிரட்டி இது ஒரு கூட்டணியை உருவாக்கி இன்னைக்கு இதைதான் இந்தியா முழுக்க பாஜக செய்கிறது. அப்ப பத்து ஆண்டுகளில் மக்களுக்கு செய்த திட்டங்களை பற்றி பேச பாஜக தயாராக இல்லை. பத்தாண்டுகளில் செய்த திட்டங்களை பற்றி தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்வதற்கு அவர்களுக்கு தெம்பில்லை, திராணி இல்லை. இருக்கக்கூடிய உதிரி கட்சிகளை, எதிர்கட்சிகளை மிரட்டி உருட்டி ஒரு கூட்டணியை வைத்து ஏதோ கணிசமான வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று பாஜக மீண்டும் நினைக்கிறது. அது இந்த தேர்தலில் உறுதியாக நடக்கப் போவது இல்லை. பிரகாஷ்ராஜ் எழுப்பிய அந்த கேள்வி எல்லா சாமானியர்களுடைய உள்ளங்களிலும் இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் தராமல் நீங்க அழகா ஒரு விளம்பரம் திமுகவின் சார்பில் போட்டாங்க, என்ன ஒரே கூட்டமா இருக்கு, கேஸ் கனெக்ஷன் கொடுக்குறாங்களான்னு. கேஸுக்கு கூட்டம் இல்ல, கேஸ் வாங்குறதுக்கு லோன் வாங்குறதுக்கு கூட்டம் அப்படின்னு. இனிமேல் கேஸ் சிலிண்டர் வாங்க வேண்டும் என்றாலே லோன் வாங்கி கேஸ் சிலிண்டர் வாங்கணுங்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டீங்க இல்லையா? தங்கத்தின் விலையை வரலாறு காணாத அளவுக்கு உயர்த்தி காட்டியதை தவிர வேறு என்ன பெருமை இருக்கிறது பாஜக ஆட்சியில? பாஜக ஆட்சியில இனி ஒரு முறை பாஜக இந்தியாவை ஆட்சி செய்தால் தங்கம் வாங்கணுங்கிற தங்கங்கிறது எல்லாருக்கும் எட்டாக்கனி கனவுதான், மறந்துடுங்க தங்கம் வாங்குறத. இன்னைக்கே ஒரு பவுன் அறுபதாயிரம் ரூபா. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஒரு பவுன் ஒரு லட்சம் ரூபாய் தாண்டும். நான் குறிப்பா பாஜக காரங்களுக்கு சேர்த்தே பேசுறேன்.
பாரதிய ஜனதா கட்சியினர், குறிப்பாக தாய்மார்கள், பாஜக உங்க வீட்டுல உங்கள் கணவனோ சகோதரனோ பாஜகவில் இருந்தால் இதை யாரேனும் தாய்மார்கள் பார்த்தால் நீங்க கேளுங்க. கடைக்காருக்கு போய் ஜுவல்லரியில போய் நான் வந்து பாஜக உறுப்பினரா இருக்கேன், அதனால எங்க எனக்கு மட்டும் வந்து என்ன செய்யுங்க, தங்க விலையை குறைச்சு தாங்கன்னு உங்க வீட்டுக்காரரோ உங்களுடைய சகோதரனோ அல்லது உங்களுடைய தந்தையோ மகனோ சொன்னால், அப்படியா பாஜக இருக்கீங்களா, உங்களுக்கு மட்டும் நாங்க வந்து பழைய விலையிலே தரோம்னு இருபதாயிரம் ரூபாய்க்கு தங்கம் தரப்போறது இல்ல. உங்களுக்கும் சேர்த்து தான் சிரமம். உங்களுக்கு மட்டும் நானூறு ரூபாய்க்கு சிலிண்டர் கிடைக்க போறது இல்ல, உங்களுக்கு மட்டும் ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோலோ டீசலோ தரப்போறது இல்ல. ஆக பாஜக ஆட்சியில நீங்களும் சேர்ந்து தான் அல்லல் படுகிறீர்கள், அவதிப்படுகிறீர்கள் என்பதை முதலில் உணரு, புரிந்து கொள். அதை புரிந்து கொண்டு முதலில் நீங்கள் திருந்துங்கள். உங்க வீட்டுல திருத்துங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்கள் பாஜக இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லுங்க, என்ன அநியாயம் நடக்குது தெரியுமா, இவ்வளவு வச்சுக்கிட்டு நம்ம எப்படி நகை வாங்குறது, இனியும் பாஜகவை ஆதரிக்காதே என்று சொல்லுங்கள், உரையாடுங்கள். பாஜகவை புறக்கணிப்போம், இந்தியாவை காப்போம். பாபா சாஹேப் அம்பேத்கர் பிறந்த நாளான இன்று அந்த உறுதிமொழியை நாம் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்வோம். வேண்டாம் பாஜக, வேண்டாம் மோடி, வேண்டும் சமத்துவம், வேண்டும் வளர்ச்சி என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
ஹலோ, என்ன சார் பண்றீங்க?
ஆ
இங்க சாப்பாடுலாம் ஷேர் பண்ணி தான் சாப்பிடணும். அதான் ரூல்ஸே.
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 ம் தெரியும். ம் ம் டேய்.
நாம் கட்டும் வரியில் நமக்கு ஒதுக்கப்படும் நிதி இவ்வளவுதான். சிந்தித்து வாக்களியுங்கள்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.